Manjula Ramesh அவர்களுடன் நவம்பர் ஆறு முதல் ஒன்பது வரை நான்கு நாட்கள் bakthi யாத்திரை. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்றான காமாக்யா தேவி தரிசனம், அழகு கொஞ்சும் அசாம், மேகாலயா, ஷிலாங் மற்றும் சிரபூஞ்சி குகைகள், நீர்வீழ்ச்சிகள், மாவ்லினாங், மேகாலயா மலைகளை காணலாம். தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. நாம் ஸ்ரீ maha periyava saranam அப்படிங்கிற அந்த பகுதியிலே நம்ம பல்வேறு விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பல பேருடைய வாழ்க்கையில அவருடைய தாக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கிறது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது அவர் நடத்திய பல மிராக்கிள்ஸ். ஆனால் அவர் வந்து தான் தான் அதை நடத்தினேன் அப்படின்னு அவர் சொல்ல மாட்டார். ஆனால் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியும். இந்த வகையில் முதலில் புகழ்பெற்ற எழுத்தாளர் பத்திரிகையாளர் சோ அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். அவரே அதை பற்றி வந்து பேசியிருக்கிறார். பொதுவாக சோ வந்து அவருக்கு உள்ளே bakthi aanmeegam அதெல்லாம் இருந்தால் கூட அவர் வந்து அதை வெளியே காட்டிக்க மாட்டார். அதே மாதிரி யாராக இருந்தாலும் அவர் அவருடைய பேச்சில் வந்து ஒரு நகைச்சுவை, அந்த நகைச்சுவை கூட ஒரு குதர்க்கமாக தான் அவர் பேசுவாரே தவிர ஒரு சிரிப்புக்காக அவர் வந்து பேச மாட்டார். அது ஒரு சட்டையர்னு சொல்லப்படுகின்ற ஒரு நகைச்சுவையாக இருக்கும். மிகப்பெரியவங்களாக இருந்தாலும் அவர் வந்து தூக்கி போட்டு தான் பேசுவார். எம்ஜிஆர் அவர்களையே அவர் வந்து அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். அதனால் அவர்கிட்ட எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அதுவும் அவர் அந்த துக்ளக் பத்திரிகை அப்படிங்கிறத ஆரம்பித்த பிறகு மிக பெரும் வெற்றியை அடைந்த பிறகு அவரை பத்திரிகையாளராக, ஒரு மூத்த பத்திரிகையாளராக எல்லாருமே பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால் அவர்கிட்ட எல்லாருமே பயப்படுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அவருடைய அலுவலகத்திலேயே கூட எல்லோருமே ஒரு பயபக்தியோடு தான் அவருடைய அறைக்குள்ளே போவாங்க. ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் எனக்கு அது தெரியும். அந்த மாதிரி ஒரு சிங்கம் போல இருந்தவர். ஆனால் அவரே சொல்வார், எனக்கு வாய் தான் கெடுதல், அந்த வாயாலேயே நான் கெடுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். பல சந்தர்ப்பங்கள்ல அவர் அப்படி தான் சொல்லுவார். இவர் அது மாதிரி நிறைய பேர் அவருடைய நண்பர்கள், அவருக்குன்னு ஒரு நண்பர் வட்டம் வச்சிருக்காரு, குருமூர்த்தி போன்றவர்களெல்லாம். இவங்களெல்லாம் சேர்ந்து மகா பெரியவாங்களை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சொல்லப்போனால் அவரே சொல்கிறார், நான் பார்க்கணும்னு போல, குருமூர்த்தி அவங்கெல்லாம் வந்து நாங்கள் போகிறோம் காஞ்சிபுரத்துக்கு, நீயும் வா அப்படின்னு சொல்லி என்னை இழுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இவங்க எல்லாரும் காஞ்சிபுரத்துக்கு போகிறாங்க. போய் போகிற வழியில் காரில் வந்து பேசிக்கிட்டே போகிறாங்க. அதுவும் எல்லாருமே ஒரு அரசியல் நாட்டம் உடையவர்கள். அதனால் அவர்கள் வந்து பேசுகிறாங்க, பல்வேறு விதமான விஷயங்களை எல்லாம் அவங்க பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போது சோ சொல்கிறார், என்னதான் நீங்கள் சொல்கிறீங்க maha periyava அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து அவர் செஞ்சது அவ்வளவு சரியா தெரியல, அந்த மாதிரி அவர் வந்து செஞ்சிருக்க கூடாது, பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இதை பற்றி வந்து அவர் என்ன விஷயம் அப்படிங்கிறது அந்த இடத்துல அவர் வந்து வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் என்ன நடந்தது அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொன்னால், ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார் அந்த காலகட்டம் அது. அதற்கு பிறகு அந்த ஒரு சிம்பத்தி அதனாலேயே வந்து காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. ஆனால் அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவரை மாதிரி வந்து எல்லாரும் பெரிய அளவில் பெயர் பெற்றவர்களாக இல்லை, எல்லாருமே வந்து சின்ன சின்ன நிலையிலே தான் இருக்கிறாங்க. இந்த ராஜீவ்காந்தி படுகொலைக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னு அது ஒரு சின்னதாக கூட சொல்கிறார். அதாவது வந்து சந்திரசேகர் அப்போ வந்து பிரதம மந்திரியாக இருக்கிறார். இவர் ராஜீவ்காந்தி இவர் அந்த சமயத்தில் இவரும் வந்து ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு குழப்பமான ஒரு அரசியல் நிலை, ஒரு நிலையான ஒரு தன்மை அரசாங்கம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறது. அதனால் சந்திரசேகர் மேலே பலவிதமான குற்றச்சாட்டுகள்லாம் வருகிறது. இதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அடிதடி சண்டை அப்படின்னு அந்த சமயத்தில் தான் இந்த எலெக்ஷனும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து ராஜீவ்காந்தி பல்வேறு இடங்களில் போய் அவர் வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அந்த வகையில் தான் தமிழ்நாட்டுக்கும் வரார். வந்த பொழுது தான் அந்த அசம்பாவிதம் அப்படிங்கிறது பெரிய அளவில் நடக்கிறது. இந்தியாவே ஒரு அதிர்ச்சி அடைகிறதுனா நமக்கு வந்து அது ஒரு ஒரு புதிய விஷயம். இப்போல்லாம் நிறைய குண்டு வெடிக்கிறது, நிறைய பேர் இறந்து போகிறாங்க, அப்படிலாம் இருக்காங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் அது வந்து தமிழகத்தில் அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு முதல் முதலாக ஒரு நடந்த விஷயம், எல்லோரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். அப்புறம் எலெக்ஷன் வந்தது, பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைகிறது காங்கிரஸ். ஆனால் பிரதம மந்திரியாக யார் இருக்கிறது அப்படிங்கிறதுல அவங்க அவங்க நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிதடி சண்டை அவங்களுக்குள்ளேயே உள் கலகம் அப்படிங்கிறது நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது மகா பெரியவாளுடைய மனசில் ஒன்று தோன்றுகிறது. அப்போ வந்து நரசிம்மராவ் அவர்களை பிரதம மந்திரியாக ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு தான் அந்த பதவி பற்று அப்படிங்கிறது இல்லை. சொல்லப்போனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், நரசிம்மராவ் அரசியலை விட்டே விலகிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவர் வந்து இருந்தார். முடி முடிவே பண்ணிட்டார். நம்ம இந்த இதோட நம்ம முடிச்சுக்கலாம், நம்ம இங்கே இந்த அரசியல்லேருந்து போயிடலாம் அப்படின்னு. ஏனென்றால் அவர் அடிப்படையிலே ஒரு துறவு மனப்பான்மையை கொண்டவர். அவருக்கு வந்து பெரிய ஆசைகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, மிக நேர்மையானவர். அதனால் அவர் வந்து தான் போயிடணும் அரசியலை விட்டு அப்படின்ட்டு எல்லாமே ஒரு குழப்பமாக இருந்த காலகட்டம். அப்போது யார் வருவார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நினைத்து பார்த்து விட்டு மகா பெரியவா வந்து இந்த சமயத்தில் நாட்டை காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது வந்து நரசிம்மராவ் அவர்களால் தான் முடியும். ஏனென்றால் அவர் வந்து ஒரு ரொம்ப பேசிக்காக மிக பண்பாடானவர், நம்முடைய கலாச்சாரத்தை மதிப்பவர், சனாதன தர்மத்திற்கு ஒரு தூணாக இருப்பவர். அவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சிருக்காரு. அதற்கான அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளிப்படையாக தெரியாது. இதை பற்றித்தான் சோ அவர்கள் கமெண்ட் அடிச்சிருக்காரு. ஏன்னா நெருக்கமாக இருக்கிறவர்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதனால் அவர் வந்து இந்த மாதிரி செய்திருக்கக்கூடாது அப்படின்னு. ஒருவேளை ஒரு மடாதிபதியாக இருப்பவர், அதுவும் மகா பெரியவா மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு அவர் நினச்சிருந்தாரோ என்னமோ தெரியல, அவர் ஏன் செஞ்சார் இந்த மாதிரி, அவர் செய்திருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கமெண்ட் அவர் வந்து பண்ணியிருக்காரு. இவங்கெல்லாம் அந்த காருக்குள்ளே தான் இதெல்லாம் பேசிக்கிட்டே போகிறாங்க. இது வெளிப்படையாக அவரும் சொல்லவில்லை, ஆனால் நடந்தது இதுதான் அப்படிங்கிறது ஓரளவிற்கு சுற்றியில் இருக்கிறவங்க இதை பற்றி யூகித்து இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இவங்க காஞ்சிபுரம் போகிறாங்க. இவங்க அங்கே போய் பார்த்துட்டு மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது பேர் அவங்க குழுமி இருக்காங்க. எல்லாரும் அந்த பொதுவாக எல்லாரையும் அவர் அப்படி தான் தரிசிக்கிறது வழக்கம். அந்த மாதிரி அவர் உட்கார்ந்துன்னு இருக்கும் பொழுது அவர் ஏதோ பேசிக்கிட்ட எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த குழுவும் வருகிறது, இவர்களிடமும் ரொம்ப நல்லபடியாக பேசுகிறார். ஆனால் அவர் பேசுகிறாரே தவிர அவர் சோவைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரையே வந்து ஒரு கண் கொட்டாம பார்க்குறாரு. இவருக்கு வந்து கொஞ்சம் சங்கடமாக கூட இருக்கு. அவர் வந்து கொஞ்சம் நெளியிறார். இதெல்லாம் அவரே சொல்கிறார், எனக்கு வந்து கொஞ்சம் சங்கடமாகவே இருந்தது, ஏன் என்னை வந்து அவர் அந்த மாதிரி ஒரு உற்று பார்த்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்ட்டு இதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் பேசுகிறாங்க. இதெல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் இவங்க கிளம்ப வேண்டிய நேரம், அவர் வந்து பிரசாதம் பெற்றுக்கொண்டு கிளம்பணும், தீர்த்தம் பெற்றுக்கொண்டு கிளம்பணும் அப்படிங்கிற அந்த நேரம் வரும் பொழுது எல்லாரும் கலைய போகிறாங்க. அந்த நேரத்தில் மகா பெரியவா சோவை பார்த்து, நான் ஏன் அப்படி பண்ணேன்னு உனக்கு தெரியணும் இல்லையா, அது தெரியலை அப்படின்னு சொன்னால் உனக்கு தூக்கமே வராது அப்படிதானே அப்படின்ட்டு கேட்கிறார். அப்போ கேட்ட உடனேயே சோ வந்து அப்படியே வெலவெலத்து போகிறார். அது அவரே சொல்றாரு, எனக்கு வந்து அப்படியெல்லாம் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா நாங்க பேசிட்டு வந்தது ஏதோ கார்ல பேசிட்டு வந்தோம் நாங்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர் திடீர்னு இந்த மாதிரி நம்மளை பார்த்து சொல்றாரு, இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை பற்றி சோ அவர்கள் சொல்லும் பொழுது, நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது. அது வந்து நமக்கு நாம் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி அது நடக்கிறது, தானாகவே எல்லாமே நடக்கிறது. நம்ம கையில் எதுவுமே இல்லை. பல்வே பெரிய மிகப்பெரிய விஷயங்களானாலும் சரி சின்ன விஷயங்களானாலும் சரி நமக்கு நம்முடைய அறிவுக்கு மீறி பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத எப்படி நரசிம்மராவ் விஷயத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஏன்னா அவர் வந்து அரசியலை விட்டு ஓடி போயிடணும், துறந்து விட வேண்டும், ஓடி போயிடணும் அப்படின்னு சொன்னால் துறந்து விடணும், எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெளியில போனவரை பிடிச்சி இழுத்து பிரதம மந்திரியாக அவர் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே மாதிரி ஏதோ நாங்கள் காரில் பேசிக்கிட்டே வந்தோம். அப்படி வரும் பொழுது அது வந்து எப்படி காஞ்சிபுரத்தில் இருந்த மகா பெரியவாளுக்கு தெரிஞ்சது அப்படின்னு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு அவர் சொல்றார். அந்த அதுக்கப்புறமா அவர் வந்து விளக்கம் கொடுக்குறார். மகா பெரியவா வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். அது இவருக்கு அவர் ஏற்கனவே ஆடி போயிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் பேசுகிறத அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா, அவருக்கு சரியா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அவரே தான் சொல்லிட்டாரு, பல விஷயங்கள் நம்மை மீறி நடக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவிற்கு ஒரு இந்த இவங்க மேலையெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லாத சோ அவர்களே தன்னுடைய வாழ்க்கையில மகா பெரியவா நடத்திய இந்த அற்புதத்தை பற்றி அவரே தன்னுடைய வாயால பேசியிருக்கிறார். இப்படி இன்னும் பல பல விஷயங்களை மகா பெரியவா நடத்தி இருக்கிறார். அவர் வந்து மிகப்பெரிய விஷயங்களையும் பண்ணியிருக்கிறார். மிகச் சாதாரணமாக ஒரு எளிமையாக இருக்கின்றவருடைய வாழ்க்கையிலேயும் பல பெரிய திருப்பு முனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார். அவற்றையெல்லாம் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.